வணக்கம், நான் உங்கள் Shankar Manogaran, Sukra ஜோதி நிலையத்திலிருந்து. இப்போ நம்ம சனிப்பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். சனிப்பெயர்ச்சி மார்ச் 29, 2025 நடைபெறுகிறது. இந்த சனிப்பெயர்ச்சின்றது கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. சரிங்களா? நம்ம பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த இலவசமான பதிவை நம்மளுடைய அன்பர்கள் எல்லாருக்கும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை இலவசமாக பெற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் உங்களோட பெயர் மட்டும் அனுப்புங்க. நாங்கள் ப்ராட்காஸ்ட் மூலிமா அனுப்புறதுனால நீங்கள் மொபைலில் சேவ் பண்ணால் மட்டும்தான் இந்த இலவச பதிவு தினமும் பெற்றுக்கொள்ள முடியும். இதில் அழகான ஒரு சாமியின் புகைப்படம், என்ன திதி, ராகுகாலம், யமகண்டம், மேலும் ஒரு வார்த்தை பலன், மேலும் ஊக்குவிக்கக்கூடிய ஒரு அழகான பொன்மொழி. இது உண்மையிலே காலையில் உங்களை உற்சாகப்படுத்தும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சனி பெயர்ச்சி மட்டும் இல்லை, அடுத்து ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, மேலும் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட பல பலன்களை நாங்கள் போட போகிறோம். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கிறது மூலிமா அடுத்தடுத்த வீடியோஸ்க்கு உங்களுக்கு வந்து சேரும், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்போ நம்ம பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சனி பெயர்ச்சினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் கலந்த நடுக்கம் இருக்கும். அது தேவையில்லை. சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடந்துக்க கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்பட்டாலே நம்ம வந்து பலாபலன்களை நம்மளுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப சிம்பிள் ஆக்கிடலாம். அதனால் கவலைப்பட தேவையில்லை. எதை செய்யக்கூடாதோ அதில் நம்ம ரொம்ப தெளிவாகவே இருக்கணும். எதை செய்யணுமோ அது நம்ம முழு பலத்தோடு செய்யணும். எங்கே பேசணும், எங்கே பேசக்கூடாது, நிறைய விஷயங்கள் ராசி உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்றதை பொறுத்து நான் ஒவ்வொரு ராசிக்கும் தெளிவான பலன்களையும் தெளிவான பரிகாரங்களையும் சொல்லியிருக்கேன். அதை பின்பற்றுங்க போதும். மேலும் நம்ம சொல்கிற பலன்றது ராசி லக்னம் ரெண்டுமே சொல்கிறோம். அதாவது மேஷ ராசி மேஷ லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியாக இருப்பாங்க, ஆனால் மேஷ லக்னமாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் ரெண்டு பலன்களையும் பார்த்துட்டு அதன்படி நடக்கிறது நல்லது. அதனால் நீங்கள் ரெண்டுத்துக்கும் சேர்த்தா மாதிரி தான் நாங்கள் பலன்கள் பார்த்து கொடுத்துருக்கோம். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கணும். சரி, ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன்களுக்குள்ளே இப்போ நம்ம போக ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம Kanni Rasi கன்னி லக்னத்துக்கு உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழில் சனி. ஏழில் சனின்றது பார்த்தீங்கன்னா கண்டக சனி. கண்டக சனினா எப்படி சார் இருக்கும்? ஏன்னா ஏற்கனவே நாங்கள் நிறைய சேலஞ்சஸ் பார்த்துட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வேலையில் திருப்தி இல்லாத ஒரு நிலை இருக்குது. ஆறில் சனி இருந்து நிறைய பேருக்கு இருந்தால் கூட கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான நிலை வேலையிலேயோ தொழிலையோ குடும்பத்திலேயோ கிடையாது. இது வேறு என்ன சார் கண்டக சனின்றீங்க, எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு சின்ன தயக்கம் உங்களுக்கு இருக்குது. இருக்க தேவையில்லை. கண்டக சனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது என்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி உங்கள் செயல்பாடுகள் இருக்கட்டும். சரிங்களா? வேலை பொறுத்த வரைக்கும் வேலை பளு அதிகரிக்கும். பட் அதை பற்றி கவலைப்படாதீங்க. நீங்கள் எவ்வளோ வேலை செஞ்சுருக்கீங்க, எவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்கீங்க, அதை தொடர்ந்து முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. மேலதிகாரிகளை அனுசரித்து செல்லுங்க.
தயவு செஞ்சு அவங்களோட வாக்குவாதம் பண்ணாதீங்க. சில நேரம் உங்களுக்கான சரியான ரெக்கக்னேஷனும் உங்களுக்கான சரியான ப்ரொமோஷனும் கிடைக்கலன்னா அதை வாக்குவாதம் பண்ணி பிரச்சனை பண்ணி வாங்கலாம்னு நினைக்காதீங்க. அதுக்கு இது சரியான தருணம் கிடையாது. நீங்கள் முழு நம்பிக்கையோடு உழைச்சிட்டே இருங்க, நல்ல இது இருக்கும். சில பேர் வேலை மாற்றலாமான்னு யோசிக்கிறீங்க. வேலை தேடுறவங்க வேலை மாற்றலாம். அவசரப்பட்டு வேலையை விட்டுட்டு கோவத்தெல்லாம் விடாமல் முறையாக நீங்கள் வேலை தேடிக்கிட்டு வேலையை விட்டு நிற்க பாருங்கள். அது மட்டும் பார்த்துக்கோங்க. அதே போல் வேலை செய்கிற எல்லாருக்கிட்டையும் எல்லாத்தையும் பேசக்கூடிய தன்மைகளை தவிர்த்துக்குங்க. ஏன்னா இப்போ இருக்க காலகட்டம் உங்களை பற்றிய தப்பு தப்பான செயல்பாடுகள் உங்களுடைய மேலதிகாரிகளுக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த இடத்துலையும் கொஞ்சம் நிதானமாக பார்த்து இடம் பொருள் பார்த்து பேசுங்க, அது நல்லது. அதே போல் வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலையில் இந்த சூழல் இருக்குது அப்படின்னா தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, தொழில் பண்ணுறவங்க புது முயற்சிகள் எதாவது எடுக்கலாம்னா எடுக்கலாம், கண்டிப்பாக எடுக்கலாம். இந்த கூட்டு தொழில் பண்ணுறவங்க உங்களுடைய பார்ட்னர்ஸ்கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பண்ணுறது நல்லது. நீங்களாக தனிச்சையாக எதுவும் செயல்பட வேண்டாம். அவசரமாகவோ பதட்டமாகவோ இல்லை இதை பண்ணிவிட்டு அது நடந்துடுன்ற வேகமான எந்த முடிவுகளையும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. சரிங்களா? அதே போல் திருமண வாழ்க்கையை பொறுத்து இந்த கண்டக சனி கடக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வாக்குவாதங்கள் கூடாது. இது கணவனுக்கு கண்டக சனி நடந்தாலும் சரி, மனைவிக்கு கண்டக சனி நடந்தாலும் சரி, உங்கள் பார்ட்னரை விட்டு கொடுத்து போங்க. வாக்குவாதங்கள் வேண்டாம், மனஸ்தாபங்கள் வேணாம், எதையும் அனுசரித்து போங்க. Kanni Rasi பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 இடத்துல கோவப்படாதுங்க. தேவையில்லாமல் ஒரு இடத்துல கோவப்பட்டு அந்த 11 இடத்துக்கும் சேர்த்து கோவத்தை காட்டிடும். அதனாலேயே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வீட்லேயும் சரி வேலை செய்கிற இடத்துலையும் டக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்காது. அந்த கோவம் தான் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குமே தவிர நீங்கள் 9-10 இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி நிதானமாக பொறுமையாக போனது யாருக்கும் ஞாபகம் இருக்காது. அதனால் அந்த இடத்துல நிதான போக்கை கடைப்பிடிக்க வேண்டியது அவசியம். அதே போல் குழந்தை பாக்கியம் உண்டான கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக உண்டு. உங்கள் தசாபுத்தி சாதகமாக இருக்கும் பட்சத்தில் அது 100% உறுதி செய்யப்படும். அதே போல் வீடு மாற்றுற எண்ணங்கள் நிறைய பேருக்கு இருக்கும். வீடு மாற்றலாமானா எஸ், நீங்கள் வீடு மாற்றலாம். நிறைய பேருக்கு வீடு ரிப்பேர் பண்ணுற செலவுகள், கொஞ்சம் வீடை மேலே ஏற்றி கட்டலான் இருக்கேன், நான் கொஞ்சம் வீடு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்கேன், நான் ரிப்பேர் பண்ணலான் இருக்கேன், இதெல்லாம் பண்ணலாமா இந்த காலகட்டத்தில்? கண்டிப்பாக பண்ணலாம். அதே போல் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் செலவுகள் வர வாய்ப்பு உண்டு. சார் நான் இப்போ ஒரு வண்டி வாங்கலான் இருக்கேன், வாங்கலாமான்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்குங்க. இல்லை நான் வந்து வண்டி கொஞ்சம் ரிப்பேர் பண்ணுற வேலை இருக்குது அப்படின்னா நீங்கள் ஏதாவது சின்னதாக ப்ராப்ளம் இருக்குன்னா இப்போயே சரி பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சின்னதாக இருக்கும்போது சரி பண்ணுற விஷயத்தை கொஞ்சம் தவிர்க்கிறது மூலியமாக கொஞ்சம் பெருசாக செலவுகள் வைக்க வாய்ப்பு உண்டு. எதையும் ஆரம்பத்திலே பிடிச்சி நெருக்க பாருங்கள். அப்போ உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சரிங்களா? எல்லா இடத்துலையும் எல்லா சூழ்நிலையும் வாக்குவாதங்கள் வேண்டாம். கடன் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த 2.5 வருஷம் தான் உங்களுக்கு கண்டக சனி. அடுத்து அஷ்டமத்து சனி 2027 ஆரம்பிக்கும். அதனால் 2027 நான் இப்பயே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. வருமுன் காப்பது நல்லது. இப்போ நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் ஒவ்வொரு செயல்பாடும் செய்யறது அடுத்து வரக்கூடிய நேரங்களை சமாளிக்கக்கூடிய தன்மைகளை உங்களுக்கு கொண்டு வரும். அதே மாதிரி உடல் நலத்தில் அக்கறை கண்டிப்பாக வேணும். சில பேர் பார்த்தீங்கன்னா சரியான நேரத்துக்கு சாப்பிட மாட்டீங்க, சரியான நேரத்துக்கு தூங்க மாட்டீங்க. சில பேர் டாக்டர் சில எக்ஸசைஸ் சொல்லியிருப்பாங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கன்னு பண்ண மாட்டீங்க. பண்ணக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இல்லைன்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி யோசிக்காதீங்க. கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நீங்கள் வந்து உங்கள் உடம்பை பார்த்துக்குங்க. உங்களுக்கு உடம்புக்கு செட் ஆகாத பொருட்களை சாப்பிடாதீங்க. ஏதாவது ஒரு ப்ராப்ளத்துக்கு மெடிசன் எடுத்துக்கிறீங்கன்னா ப்ராப்பராக எடுத்துங்க. இப்போ இந்த கண்டக சனி காலத்தில் நீங்கள் சரியாக கவனிக்காமல் விட்டீங்கன்னு வச்சுங்க, அஷ்டமத்து சனியில் அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும். இது வந்து உங்களுக்கான அலர்ட் பீரியட். இப்போ ஒரு குழந்தை படிக்கிறான் அப்படின்னா ஆஃப் இயர்லி எக்ஸாம்லேயும் கொஞ்சம் படிப்பில் வீக்காக இருக்கான்னா எந்தெந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்கான்னு பார்த்து நம்ம ஃபோக்கஸ் கொடுத்து ஆனுவல் எக்ஸாமில் ரெடி பண்ணிடணும். அதே போல் உடம்பு கவனம் வேண்டும். அதெல்லாம் பரவாயில்ல, பார்த்துக்கலாம். ப்ராப்பராக செக்கப் பண்ணிக்கோங்க. ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னா சரியாக மாத்திரை எடுத்துக்கோங்க. எக்ஸசைஸ் கரெக்டாக பண்ணுங்கள். உங்கள் உடம்பு பற்றி உங்களுக்கு தான் தெரியும், அதை நல்லபடியாக பார்த்துக்குங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. சரியா? அதே போல் குலதெய்வ வழிபாடு மிக மிக அவசியம், அதை பார்த்துக்குங்க. இந்த காலகட்டத்தில் நான் என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னா, நீங்கள் சனி பகவான் வழிபாடு பண்ணணும். இப்போ அது இல்லாமல் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் பெருமாள் வழிபாடு பண்ணுறது ரொம்ப உத்தமம். முடிஞ்ச சூரிய நமஸ்காரமும் பண்ணுங்கள், நல்லபடியாக எல்லாமே இருக்கும். கண்டக சனி எப்பவுமே கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் அவங்கள மாதிரி மோட்டிவேட்டடாகவும் இருக்க முடியாது, அவங்கள மாதிரி டவுனாகவும் இருக்க முடியாது. நீங்கள் எப்பயுமே உங்களை நீங்களே ஊக்குவிச்சு கொள்ளுங்கள். இன்னொருத்தர் பேசுகிற வார்த்தைகள் காது கொடுத்து கேட்காதீங்க. தன்னம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் இப்போ இந்த பலனே கேட்குறீங்க, இன்னொரு யூடியூப் சேனலில் போய் யாராவது ஒரு பலன் சொல்கிறாங்க, அது ரொம்ப நெகட்டிவாக இருக்குன்னா இந்த நல்ல பலன்கள் சொன்னது எதுவும் உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. அந்த வெள்ளை பக்கத்தில் இருக்க கரும்புள்ளி ஞாபகம் இருக்குன்ற மாதிரி உங்களுக்கு அதுதான் ஞாபகம் இருக்கும். அந்த மாதிரி சிந்தனைகள் வேண்டாம். தன்னம்பிக்கையோட உங்கள் முழு உத்வேகத்தோட பொறுமையோட நிதானத்தோட செயல்படுங்க. இந்த சனிப்பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சனிப்பெயர்ச்சியாக இருக்கும்.
இதுவரை சொல்லப்பட்டதெல்லாம் இந்த ராசி லக்னத்துக்கு உண்டான பொது பலன்கள் தாங்க. ஏன்னா உங்கள் சுயஜாதகப்படி பார்க்கும்போது கிரகங்கள் நின்ற நிலை, பார்க்கும் நிலை, லக்னம், தசா புத்தி, அந்தரம், உப அந்தரம்னு 1000 பரிமாணங்கள் இருக்குது. அவங்க சுயஜாதகத்தோடைய கன்சல்டிங் வேணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு ஒரு பர்சனல் கன்சல்டிங் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நீங்கள் அதில் உங்களோட கேள்விகள், உங்களோட திட்டங்கள் என்னன்றது நீங்கள் கேட்கும்போது உங்கள் சுயஜாதகப்படி கரெக்டாக இதான் உங்களுடைய செயல்பாடு, இதை நீங்கள் செய்யணும், இதை செய்யவே கூடாது அப்படின்றது ரொம்ப திட்டவட்டமாக நம்ம சொல்லிடுவோம். என்னப்பட்ட பலாபலன்கள் உங்களுக்கு நடக்குது அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் செயல்பட வசதியாக இருக்கும். பார்த்துங்க. மேலும் நான் ஏற்கனவே கேட்டது போல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு உங்களோட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த இலவசமான பதிவு இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க, அதை தவற விடாதீங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை சேவ் பண்ணிக்கிட்டு உங்கள் பேர் அனுப்புங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள், உங்கள் குடும்பத்தார் எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை நான் மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.